ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே ஹனுமனின் பக்தியை பற்றிய புராண கதைகள் நிறைய இருந்தாலும் அதிலே ஒரு சிறு துளி. இலங்கையை வென்று ராமருக்கு பட்டாபிஷேகம் அதிவிமர்சையாக நடந்தது. வேதங்கள் முழங்க மங்கள கீதங்கள் இழைக்க மங்கள கீதங்கள் இசைக்க புண்ணிய நதியிலேருந்து நிறைய தீர்த்தங்கள்லாம் எடுத்துட்டு ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்யப்பட்டது. பதினாலு வருடமாக வனவாசத்திலே இருந்ததை தன்னுடைய ராமர் இங்க வந்தத்தை பார்த்து மக்கள்கள்லாம் ஆனந்த சந்தோஷமா ஆனந்தம் அடைஞ்சார்கள். அரியாசனத்திலே ராமரும் சீதாதேவியை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்பட்டார்கள். முனிவர்களும் தேவர்களும் பூமாரி பொழிந்தார்கள். ராமர் வரும்போது ஆஞ்சநேயரை பார்த்து, தன்னோட காலடியில் இருக்கிற ஆஞ்சநேயரை பார்த்து, உன்னோட செயலுக்கு என்ன உனக்கு உதவி செய்யறதுன்னே தெரியல, எல்லாத்தையும் வல்லவனாக உனக்கு நான் எதுவுமே செய்ய முடியாது, என்ன கைமாறு செய்ய போறேன்னு, அதனால என்னோட அன்பை உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அணைச்சி கட்டின்றாராம் ஆஞ்சநேயரை. ஆஞ்சநேயருக்கு சந்தோஷம். உடனே சீதாமா பார்த்துட்டு ஹனுமானை கூப்பிட்டு ஒரு முத்து மாலையை கொடுத்து, இதை நீ வச்சுக்கோ, என்னுடைய பரிசாக வச்சுக்கோ, உன்னுடைய உழைப்புக்கும் திறமைக்கும் நான் கொடுக்கக்கூடிய பரிசு அப்படின்னு நினச்சிட்டாராம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது ஆனந்தமாக அந்த முத்து மாலையை வாங்கிட்டு அனுமார் அந்த முத்து மாலையை ஒன்று ஒன்றா கடிக்க ஆரம்பிச்சிட்டாராம். கடிச்சு ஒன்று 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 ஒன்றா தூக்கி போட்டாராம், துப்பி துப்பினாராம். எல்லாருக்கும் ஆச்சரியமா படுத்து, அன்பால கொடுத்த முத்து மாலையை இப்போ வந்து உதாசீனப்படுத்துறாரே அப்படின்னு நினச்சிட்டு எல்லாரும் வரும்போது கோபப்பட்டா. சில பேர் கேலியாகவும் பேசினார். இலங்கைக்கு போயிட்டு வந்ததுக்கு பைத்தியம் பிடிச்சிருது போல இருக்கு அனுமாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாகவும் பேச ஆரம்பிச்சிட்டார். ஆனால் ராமருக்கு மட்டும் தெரியும் ஏன் இப்படி செய்யறார் அப்படிங்கிறது ராமருக்கு தெரியும். இருந்தாலும் அனுமனின் பக்தியை எல்லாருமே உணரணும் அப்படிங்கிறதுக்காக ராமரோட லீலைகள் இது. உடனே ராமர் கேட்டாராம், ஹனுமானை ஏன் இப்படிலாம் செய்கிற, உனக்கு ஆசையாக கொடுத்த முத்து மாலை ஏன் இப்படிலாம் உதாசீனப்படுத்தி தூக்கிற மாதிரி தூக்கி எறிகிற அப்படின்னாரு. பிரபு, நான் உதாசீனம்லாம் படுத்தலை, என்னுடைய தாய் கொடுத்ததை போய் உதாசீனப்படுத்த வேணாம், சீதாதேவி அம்மா கொடுத்ததை போய் உதாசீனப்படுத்தலை. ஆனால் அந்த முத்து மாலையில் வரும்போது நீங்கள் ரெண்டு பேரும் அந்த இருக்கையிலா உங்களோட உருவம் இருக்கான்னு பார்த்து தான் உடைச்சி பார்த்தேன். ஆனால் ஒன்றுத்துல கூட உருவம் இல்லை. ஏன்னா அம்மா வந்து கொடுத்தது வந்து முத்து மாலையை கொடுத்து என்னுடைய அன்பு பரிசுன்னு சொன்னாங்க, அதனால் வரும்போது இருக்கான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னாராம். அப்படியா, இப்படியெல்லாம் நீ பேசுறியே, என்னையே நினச்சின்னு இருக்கியே நீ எப்போ பார்த்தாலும், என்ன எந்த நேரம் பார்த்தாலும் ராமா ராமா ராமான்னு சொல்லிட்டு இருக்கியே, ஒன்றும் நான் இருக்கிறதா நீ நினச்சிருக்கியே, அதை நிரூபிக்க காட்டிக்க முடியுமா உன்னால அப்படின்னு சொன்னாராம். தாராளமா பிரபு, நீங்கள் இல்லாத இடம் ஏது, என் உடம்பு ஃபுல்லாக நீங்கள் தான் இருக்கு அப்படின்னு சொன்னாராம். சொல்லிட்டு அப்படியே தன்னுடைய நெஞ்சை அப்படியே புலந்தான். நல்லா புலந்த உடனேயும் அதில் வந்து நெஞ்சில் வந்து ஸ்ரீராமரும் சீதாதேவியும் அப்படியே நின்னாலாம். எல்லாரும் மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு உணர்ச்சி வசப்பட்டாளாம். எப்பேற்பட்ட பக்தி பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாளாம். அனுமானோட எல்லையற்ற அன்பை பார்த்து எல்லாரும் வியந்து போனாளாம். சபையோர்கள் எல்லாம் ஏளனம் பண்ணவா எல்லாம் வரும்போது அனுமானே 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 அனுமானேன்னு பாராட்ட ஆரம்பிச்சிட்டாளாம். எப்பேற்பட்ட ஒரு உன்னதமான கதை பாருங்க. அன்புன்னா என்ன, பக்தின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு அனுமானுக்கு மேலே இனி தெய்வம் உண்டா? அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு கதை. அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு கதையை நாமளும் படித்து இறைவனுடைய பரிபூரணமான அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவனருள் வருக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம்.